Hi friends, welcome back to my channel Gayu saree collection. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நியூ கலெக்ஷனில் இது பாருங்க. இந்த சாரீஸு ஃபுல்லாக office wear office wear sarees ஃபுல்லாகவே வீட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் வேறு, ஒரு டெம்பிளுக்கே போகிறதுனா கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இந்த சாரீஸ்லாம். ஃபஸ்ட்டு கலர் வந்து ப்ரௌன் ஷேடு பாருங்கள். காஃபி ப்ரௌனு வித்து சாண்டில் கலரில் ஃபுல்லாக ஜிக்ஸாக் பேட்டர்ன். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இதுதான் ப்ளவுஸ். ப்ளவுஸ் இதுதான். ப்ளவுஸ் ஃபுல்லாக ஹோல் ஹோலாக போட்டிருக்கோம். சாரீ லென்த் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். இதுதான் பல்லு. பல்லு இதுதான் பல்லு. இது நான் இதுதான் பல்லு. பல்லு ரிச்சாக இருக்குது. சாரியோட ப்ரைஸ் வந்து சாரியோட ப்ரைஸ் வந்து three double nine free shipping. Three double nine free shipping. Next colour super, ஒரு கனகாம்பரம் ஷேட் மாதிரி. அதில் சாண்டில் ஜிக்ஸாக் பேட்டர்ன் தான் ஃபுல்லாகவே வரும். சேம் பேட்டர்னில் இருக்கும் இந்த சாரீஸு. நவுந்துக்கிறது. இதுதான் ப்ளவுஸ். ப்ளவுஸ் அண்ட் பல்லு. இதுதான் பல்லு. நெக்ஸ்ட் சாரீ. இது எல்லாமே சிங்கிள் பீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க வீடியோ ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ச சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபுல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. ஃபுல்லாக வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் இந்த கலரு. இது ஒரு ஆனியன் பிங்க் ஷேடு. இதுதான் next colour, third one. Next fourth one green shade, green with sandal. சூப்பராக இருக்கும் கலரு. இதுதான் பல்லு, அந்த ப்ளவுஸ் அண்ட் பல்லு பாருங்க. செம்மையாக இருக்கும் கலர். இங்கே பாருங்க, இதுதான் பல்லு. Three double nine free shipping. Three double nine free shipping. Next one cotton. இது இதுதான் காட்டன் சாரீஸ். ஃபுல்லாகவே ஹெவி ஃப்ளவர் டிசைன் போட்டிருக்கோம். இதுதான் ப்ளவுஸ் ப்ளைனாக இருக்கும். டார்க் ப்ளூ கலர். பல்லுவில் வந்து சும்மா ஜிக்ஸாக் மாதிரி போட்டிருக்கோம். சேம் கலரே தான் ஒரு பல்லு. இதுதான் சாரியோட ப்ரைஸ். காட்டன் சாரீ. இதோட ப்ரைஸ் வந்து three fifty free shipping. Next one maroon shade. இது ஒரு மெரூன் ஷேடு.
Next colour, next one வந்து இது ஃபுல்லாகவே ப்ளைன் காட்டன். இது பாருங்கள், சாரீ பார்டர் மட்டும் காப்பர் சரியில் வந்திருக்கு. இது வந்து பிஸ்தா க்ரீன் கலர். சாரீ நீட்டாக இருக்கும். இதுதான் பல்லு, பல்லு அண்ட் ப்ளவுஸ் இருக்கும். சாரியோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி தான். ஃபஸ்ட்டு காட்டினால அது மட்டும் தான் த்ரீ டபுள் நைன். இது எல்லாமே three fifty, free shipping. Next one இது காப்பர் சரி. இது வந்து ஒரு ஸ்கை ப்ளூ ஷேட் மாதிரி, லைட் ஸ்கை ப்ளூ. இது பாருங்க, அதுலேயே சில்வர் சரி செம்மையாக இருக்குல்ல. இது சில்வர் சரி. இது பியூர் காட்டன், கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது லைட்டாக சாரீஸ். இது வந்து கிரே ஷேடு. வா, அழகாக இருக்குது. சில்வர் சரி இதுவும் தான், ரெண்டு பக்கமும் சில்வர் சரி தான் வந்திருக்கும். இது வந்து காட்டன் தான். இது வந்து linen cotton மாதிரி தான். இந்த இது வந்து ஜாலர் வச்சுருக்கோம். இதுதான் பல்லு. க்ரீன் ஷேடு, பிஸ்தா க்ரீன் தான், க்ரீன் ஷேடு. இதுதான் பல் ப்ளவுஸ், ப்ளவுஸ் ப்ளைனு. சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து four fifty, four fifty free shipping. இது லினன் காட்டனுங்க, செம்மையாக இருக்குது. சில்வர் சரியில் ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி போட்டிருக்கோம் நமக்கு ஃப்ளவர்ஸ் எல்லாமே. டார்க் க்ரீன் கலர், பாச க்ரீன் சொல்லுவோம்ல அந்த க்ரீனு. பல்லு இதுதான் பல்லு. ப்ளவுஸ் பாருங்கள், இந்த பூ பூவாக குட்டி குட்டி பூவாக போட்டிருக்கோம். இது பாருங்க, இதுதான் ப்ளவுஸ். இவ்வளோதான் ப்ளவுஸு. இது ஃபோர் ஃபிஃப்டி தான். இது காட்டன். இதில் வந்து ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கும் ரெண்டு பக்கமும், ஜரி ஜரி ஒர்க்கு, காப்பர் ஜரி. இது பாருங்க, ஸ்டோன் ஒர்க் ஃபுல்லாகவே ஸ்டோன் வந்திருக்கும். சாரீ ஃபுல்லாகவே ஜாலர் வச்சுருக்கோம் சாரியோட முந்தியில். இதுதான் பல்லு. பல்லு பாருங்க. இதுதான் ப்ளவுஸ் பிளைனு, பார்டர் வரும். ஒன் சைட் சின்ன பார்டர், ஒன் சைட் பெரிய பார்டர் வந்திருக்கும். Sky blue shade, Ramar green, ஜாலர் வச்சுருக்கோம், ஜாலரோட. சாரீ வேணுன்றவங்க இது ஃபோர் ஃபிஃப்டி தான். Three double nine, four hundred, three double nine, three fifty, four fifty. இன்னைக்கு ரேஞ்ச் ஃபுல்லாகவே எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஒரு ஆஃபீஸ் போகணுன்றவங்க, ஒரு ஒரு டெம்பிளுக்கே போகணுன்றவங்களாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். வீட்லேயும் ரஃப்யூஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். ரஃப்யூஸ்க்கெல்லாம் இந்த காட்டன் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளைன் காட்டனு அதெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். சரி, சாரீ வேணுன்றவங்க எல்லாருமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Okay, bye.